அழகான காலை வேளையில் பூஜை அறையிலிருந்து சாம்பிராணி வாசனையுடன் மணியடிக்கும் சத்தத்துடன் கண்களை கசக்கிக் கொண்டு மெதுவாக எழுந்து அமர்ந்தாள். என்னம்மா அதற்குள் எழுந்துட்டியா? ஐந்து நிமிடம் பொறுடா என்று கூறிவிட்டு மூன்றே நிமிடத்தில் இந்தா டீ குடி என ஆவி பறக்க டீயை நீட்டினார் மாமியார் லக்ஷ்மி. எதுக்கத்த நீங்க இதெல்லாம் செய்றீங்க, நான் பார்த்துக்க மாட்டேனா என தூங்கி வழிந்து கொண்டே சொன்னவள் மருமகள் காவ்யா. அப்புறம் இவ்வளவு சாம்பிராணி போட்டுள்ளீர்கள், மூச்சு அடைக்கிறது என முகம் சுளித்தபடி கூறினாள். இதோ உடனே அனைத்து ஜன்னல்களையும் திறந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு, உனக்காக ஹீட்டர் போட்டிருக்கேன், போய் குளிச்சுட்டு வா, நான் சூடா பூரி சுட்டு வைக்கிறேன் என்றார் லக்ஷ்மி. அத்தை, எதற்கு நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள், நானே சமையல் வேலைகளை செய்கிறேன் என வேகமாக எழுந்தாள். வேணாமா, உனக்கு இன்று குரூப் தேர்வு உள்ளது, நீ குளிச்சுட்டு ரெடியாகு, அப்புறம் லேட் ஆகிடும், நீ படிப்பில் கவனமாக இரு, இது வெறும் தேர்வு தானே என அசால்ட்டாக இருந்துடாத காவ்யா, நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், எக்ஸாம் எல்லாம் முடிக்கிற வர வீட்டில் எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன் என்றார். சரி சொன்னால் கேட்க மாட்டீங்க என தேர்வுக்கு தயாராக ஆரம்பித்தாள். காவ்யா ஃபோனில் I love you dear, உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என பேசி கொண்டிருந்தாள். அந்த நேரம் பார்த்து லக்ஷ்மி உள்ளே வந்து விட்டார். யாருமா ஃபோனில் என்றார். அத்தை, அது என் ஃப்ரெண்டு என்றாள். பொய் சொல்லாத, அது ராம் தானே என்றார். ஆமாம் அத்தை, ராம் தான் என காவ்யா சொல்லும் போதே அதை கேட்காமல், நான் உனக்காக சூடாக பூரி எடுத்து வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு என சொல்லிவிட்டு அமைதியாக கிளம்பிவிட்டார். சாப்பிட்டு விட்டு தேர்வுக்கு கிளம்பினாள். காவ்யா, ஒரு நிமிஷம் லஞ்ச் எடுக்க மறந்துட்டா பாரு என டிஃபன் பாக்ஸை கொடுத்தார். அத்தை, லஞ்ச் எல்லாம் எதுக்கு, நான் தேவைப்பட்டா கேண்டீனில் சாப்பிட்டுக்கிறேன், என்னை புளிசோறு கட்டிட்டு வந்துட்டியான்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் செய்வார்கள் என கெஞ்சினாள். அவங்க கிடக்குறாங்க, வெளியில சாப்பிட்டா உடம்பு கெட்டுடும், நீ லஞ்ச் எடுத்துட்டு போ என வலுக்கட்டாயமாக கொடுத்து அனுப்பினார். அத்தை, மறக்காம சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுக்கோங்க, மத்தியம் சரியாக ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க, சும்மா மணிக்கு மூணு வாட்டி டீயை குடிச்சிட்டு டிவியையே பார்த்துட்டு இருக்காதீங்க, அப்புறம் சுகர் ஏறிட போகுது. அப்புறம் முக்கியமான விஷயம், வாட்ச்மேன் மாதிரி நான் வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வாசலில் நின்று வெயிட் பண்ணாதீங்க, நைட்டுக்கு எதுவும் சமைக்க வேண்டாம், நான் சீக்கிரமாக வந்துடுவேன், நானே பார்த்துக்கிறேன், உங்களுக்கு மூட்டு வலி இருக்குது, ரெஸ்ட் எடுக்கணும், டாக்டர் சொன்னார்ல, மறந்துடாதீங்க என பாச மழையை பொழிய ஆரம்பித்தாள். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா, தேர்வுக்கு லேட்டாக போகுது என்றார். காவ்யா மாலை தேர்வு முடித்துவிட்டு வந்தாள். லக்ஷ்மி தனது அறையில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அத்தை, இந்த ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், உங்களை பார்க்க ஒரு விஐபி வந்திருக்கிறார் என்றாள். என்னவா இருக்கும் என மனதில் நினைத்து கொண்டே தயாராகி ஹாலுக்கு வந்தார். ஹால் முழுக்க அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பலூன்கள் தொங்க விடப்பட்டிருந்தன.
பர்த்டே கேக் வெட்ட தயாராக இருந்தது. விஷ் you happy birthday அத்தை என்றாள். காவ்யா, எனக்கு பர்த்டேன்னு உனக்கு எப்படிமா தெரியும் என லக்ஷ்மி ஆச்சரியமாக கேட்டார். எல்லாம் உங்க மகன் ராமின் ஏற்பாடுதான். ராம் வா என கூப்பிட்டாள் காவ்யா. லக்ஷ்மி எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றார். ராம் மெதுவாக தயங்கியபடி வந்து நின்றான். கல்யாணம் ஆகி ஒரே மாதத்துல நீ பாட்டுக்கு யூஎஸ் கிளம்பி போயிட்ட, இப்போ எதுக்குடா வந்த என கோவமாக கேட்டார். அம்மா இப்படி சண்டை போடுவார், நான் வரலன்னு சொன்ன கேட்டியா காவ்யா என்றான் ராம். உன்னை யார் வா வா என வெத்தலை பாக்க வச்சு அழைச்சா என சொல்லிவிட்டு வேகமாக முகத்தை திருப்பி கொண்டார் லக்ஷ்மி. நான் உன்னை உங்களை விட்டுட்டு யூஎஸ்ல போய் செட்டில் ஆகிவிட்டேனா என்ன? ஆஃபீஸில் ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் ஆறு மாதம் யூஎஸ் போக வேண்டியிருந்தது, போயிட்டு வந்தேன், இனி இங்கே தான் இருப்பேன் என்றான் ராம். முதல்ல அவனை என் கண்ணு முன்னாடி நிற்காம போக சொல்லு என்றார் லக்ஷ்மி. அப்பப்பா உங்க அம்மா பையன் சண்டையை நிறுத்துங்க என்றாள் காவ்யா. கல்யாணம் ஆகி அடுத்த மாசமே ஃபாரின் போயிட்டான். பாவம் என் மருமக காவ்யா அம்மா அப்பா வீட்டில் போய் கொஞ்ச நாளைக்கு இருந்துக்கோன்னு சொன்னா கூட வேணாம் அத்தை, நீங்கள் தனியாக இருக்கீங்கல்ல, நான் உங்க கூடவே இருக்கேன்னு இருந்து என்னை எப்படி பார்த்துக்கிட்டா தெரியுமா என்றார். காவ்யா காலேஜ் கடைசி வருடம் படிக்கும் போதே அவளுக்கும் ராமுக்கும் திருமணமாகிவிட்டது. திருமணமான கையுடன் ராம் யுஎஸ் சென்று விட்டான். ஆறு மாதங்கள் ஆகிவிட்டது. அவள் லக்ஷ்மியை தனது தாய் போல பார்த்து கொள்கிறாள். லக்ஷ்மியும் அவளை மகள் போலவே நடத்துகிறார். ஆனால் ராம் சிறு வயதிலிருந்தே அவனுக்கும் அம்மாவுக்கும் செட் ஆனதே இல்லை. எப்பவும் அவங்களுக்கு நடுவே ஒரு இடைவெளி இருந்து வந்தது. அம்மா நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, உங்களுக்கு பிறந்த நாள்னு எவ்வளவோ ஆசையாக புது ட்ரெஸ் கேக்கெல்லாம் ராம் வாங்கிட்டு வந்திருக்கான், அவனை போய் திட்டுறீங்களே, வாங்க வந்து கேக் வெட்டுங்க என்றாள் காவ்யா. எனக்கு பிறந்தநாள் ஒன்றும் கொண்டாட வேண்டாம் என வேகமாக அறைக்குள் சென்று விட்டார். ஏன் காவ்யா, நீ வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு கேக்கெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன், இப்போ பாரு கேக் வெட்டாமல் கூட போயிட்டாங்க. உனக்கு தெரியாது காவ்யா, சின்ன வயசுலேருந்தே எனக்கும் அம்மாவுக்கும் செட் ஆகாது என்றான் ராம். அம்மா கோபத்தில் போகல, சந்தோஷமாக தான் போயிருக்கார் என்றாள். சந்தோஷமாகவா என ராம் குழம்பினான். ஆமாவா என ராமை அழைத்து கொண்டு அம்மாவின் ரூம் அருகில் சென்றார். லக்ஷ்மி கண்ணாடியில் ஒரு முறை பார்த்துவிட்டு அவளையே திட்டிக் கொண்டிருந்தார். அப்புறம் அவர் கணவர் சிவராமின் போட்டோ முன் நின்று சொன்னார், பார்த்தீங்களா என் பையன் பிறந்த நாளைக்கு எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கான், ஆனால் நான் தான் கொஞ்சம் கோவத்தில் திட்டி விட்டேன் என தலையில் மெதுவாக தட்டி கொண்டார். ராம் பிறந்தப்போ எனக்கு இருபத்தஞ்சு வயசு தான், அவ்வளவாக எனக்கு பக்குவம் இல்லை. மருத்துவர்கள் உனக்கு பையன் பிறந்திருக்கான் என என் கையில் அவனை கொடுத்தார்கள். ரொம்ப குட்டியாக மென்மையாக சின்னதாக இருந்தான். என்னால் அவனை சரியாக பிடிக்க முடியல. காயம் ஏதோ பற்றுமோன்னு பயமாக இருந்தது. அவனை எப்படி கொஞ்சுவது, அவன்கிட்ட எப்படி பாசத்தை வெளிப்படுத்துவதுன்னு எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. இருபத்தைந்து வருஷம் ஓடிடுச்சு. ஆனால் இன்னும் அவன்கிட்ட எப்படி பேசுறது, என் பாசத்தை எப்படி வெளிப்படுத்துவதுன்னு என்ன எனக்கு தெரியல. அவனை புரிஞ்சுக்கவும் முடியல. நீங்கள் பாட்டுக்கு ராம் பத்து வயசாக இருக்கும்போதே போய் சேர்ந்துட்டீங்க. அப்பா இல்லாத பிள்ளை என்று ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்து விடக்கூடாதுன்னு நல்ல பையனாக வளர்க்கணும்னு அப்போதிருந்தே ஒரு கண்டிப்புடனே அவனை வளர்த்தேன். அதற்காக அவன் மேலே பாசம் இல்லாமலாம் இல்லை. ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்த மருமகள் காவியா என்ன புரிஞ்சுக்கிட்டா. ஒரு நாள் நம்ம பிள்ளையும் புரிஞ்சுப்பான் என கண்ணீரை தொடச்சவாறே ஃபோட்டோவை பார்த்து புலம்பிக் கொண்டிருந்தார். அம்மா பேசியதெல்லாம் காவியாவும் ராமும் வெளியே இருந்து கொண்டே கேட்டு கொண்டிருந்தனர். ராம் அம்மாவின் அன்பை நாம் சிறு வயதில் இருந்தே புரிந்து கொள்ளாமல் எவ்வளவு காயப்படுத்தியுள்ளேன். அவள் எனக்காக தியாகம் செய்திருக்கிறாள், அதனால்தான் நான் இந்த நிலைமைக்கு வந்துள்ளேன் என்று வருந்தி அவன் கண் கலங்கியது. அம்மா அப்பா ஃபோட்டோ முன்னாடி எவ்வளவு நாள் பேசியிருக்காங்க, ஆனால் நான் எதையும் காது கொடுத்து கேட்டதில்லை. அவங்க பாசம் எல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, ஆனால் ஏன் இவ்வளவு கோவப்பட்டு கண்டிப்புடன் இருக்காங்கன்னு நினைப்பேன். ஆனால் அவங்க மனசுக்குள்ள என்கிட்ட மனசு விட்டு பேசணும், பாசமாக நடந்துக்கணும், அவங்க என்னை புரிஞ்சுக்கணும், நான் அவங்கள புரிஞ்சுக்கணும் என இப்படியெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல என வருந்தினான். ரொம்ப எல்லாம் ஃபீல் பண்ணாத, உனக்கு அது சூட் ஆகலை, போய் அம்மாவை கேக் வெட்ட கூட்டிகிட்டு வா என காவியா கூறினாள். நானா முடியாது என தயங்கினான். அவங்க உன் அம்மா தானே, அப்புறம் நீ தான் போகணும் என அவனை போ என தள்ளினாள். அம்மாவின் அறைக்குள் சென்ற ராம், என்னை மன்னிச்சிடுங்க என லக்ஷ்மியை உருக்கத்துடன் கட்டிப்பிடித்தான். எதுக்கு இப்போ மன்னிப்பெல்லாம் கேட்குற, நீ வேலை விஷயமா தானே போன, தன் பிள்ளை வாழ்க்கையில முன்னேறுவது எந்த அம்மாவுக்கு தான் பிடிக்காது? என்ன கொஞ்ச நாள் கழிச்சு போயிருக்கலாம், கல்யாணமாகி உடனே போயிட்ட, அதுதான் எனக்கு கொஞ்சம் கோபம், அவ்வளவுதான் என்றார். அம்மா சரி வாங்க கேக் வெட்டுங்க என ராம் அவரை அழைத்து சென்றான். லக்ஷ்மி கேக் வெட்டி ராமுக்கும் காவியாவிற்கும் ஊட்டினார். அவர்களும் அம்மாவிற்கு கேக் ஊட்டினர். இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு இப்படி ஒரு மருமகள் மகளாக கொடுத்த இறைவனுக்கு நன்றி என கூறி வாங்கடா என்று அழைத்து அம்மாவின் தோளில் ஒரு புறம் காவியாவையும் மறுபுறம் ராமையும் சாய்த்து கொண்டே சொன்னார். இன்று அம்மா பிள்ளைக்கு நடுவே எந்த இடைவெளியும் இல்லை. என் மருமகளின் அன்பு பாலம் மட்டுமே இருக்கிறது. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>